ஓம் குருமசிதாங்காய மகாவீராய தம்ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பரதாய சர்வபாபக்னே சர்வவயக்னே சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜடாதராய நமः. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜடாதராய நமः. ஓம் குருமசிதாங்காய மகாவீராய தம்ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பரதாய சர்வபாபக்னே சர்வபயக்னே சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜடாதராய நமः. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய நமः. ஓம் குருமசிதாங்காய மகாவீராய தம்ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பரதாய சர்வபாபக்னே சர்வபயக்னே சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜடாதராய நமः. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜடாதராய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜடாதராய ஸ்வாஹா. ஓம் குருமசிதாங்காய மகாவீராய தம்ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பரதாய சர்வபாபக்னே சர்வபயக்னே சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜடாதராய நம ஸ்வாஹா. ஓம் குருமசிதாங்காய மகாவீராய தம்ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பரதாய சர்வபாபக்னே சர்வபயக்னே சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜடாதராய நமः. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய. ஓம் குருமஸ்தாங்காய மகாவீராய தம்ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பரதாய சர்வபாபக்னே சர்வபயக்னே சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. ஓம் குருமஸ்தாங்காய மகாவீராய தம்ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பரதாய சர்வபாபக்னே சர்வபயக்னே சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. ஓம் குருமஸ்தாங்காய ஓம் குருமஸ்தாங்காய மகாவீராய மாலாதராய நீலாம்பரதாய சர்வபாபக்னே சர்வபயக்னே சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜடாதராய நமः. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய. ஓம் குருமஸ்தாங்காய மகாவீராய தம்ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பரதாய சர்வபாபக்னே சர்வபயக்னே சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜடாதராய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜடாதராய ஸ்வாஹா.
லைவுக்கு வரும் நண்பர்கள், பிரசன்னம் பார்க்க வரும் நண்பர்கள், உங்கள் பெயர், உங்கள் தாயார் பெயர் தெளிவாக பதிவிடுங்க. லைவ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. பண்ணிவிட்டு உங்கள் பெயர், உங்கள் தாயார் பெயர் தெளிவாக பதிவிடுங்க நண்பர்களே. எங்கேயும் போக மாட்டேன், நான் உட்காந்து உங்களுக்கெல்லாம் பிரசன்னம் சொல்லிட்டு தான் போவேன். யாரும் அவசரப்பட வேணாம். லைன்லாம் வாங்க. ஆரம்பத்தில் வந்ததுலேருந்து அப்படி லைனாக one by one by one by one by பார்த்துட்டு வரலாம். ஒருத்தங்க வந்துட்டு 10 மெசேஜ் அனுப்பாதீங்க. அதாவது ஒரே மெசேஜை வந்துட்டு காப்பி பேஸ்ட் பண்ணி பண்ணி திருப்பி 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 அனுப்ப வேண்டாம். எல்லாத்துக்கும் நான் லைனாக தான் பார்ப்பேன். பொறுமையாக வாங்க, பொறுமையாக கேளுங்க, அவசரப்பட வேண்டாம். எந்த நண்பர்களும் அவசரப்படாதீங்க. எல்லாத்துக்கும் நான் பார்த்து சொல்லுவேன், சரிங்களா? பொறுமையாக லைனில் இருந்து பொறுமையாக கேளுங்க. இடையில சேனலில் லைவை விட்டுட்டு திடீர்னு பதிவு போட்டுட்டு சேனலில் லைவை விட்டுட்டு போயிடாதீங்க, சரிங்களா? பார்த்து கொஞ்சம் நிதானமாக கொஞ்சம் பதிவு போடுங்க. நல்லபடியாக உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். பொறுமையாக வாங்க. நல்லபடி கருப்பசாமியோட அருள், மாசி பெரியண்ண சுவாமியோட அருள், 18ஆம் படி கருப்பண்ண சுவாமியோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள், ஆசிகள் நண்பர்களே, சரிங்களா? வரும் நண்பர்கள் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொதல் வேலை அதை பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பெயர், உங்கள் தாயார் பெயர் பதிவிடுங்க. அது ஒரே பதிவிலே போட்டுருங்க. உங்கள் பெயர், உங்கள் தாயார் பெயர் ப்ளஸ் எதுக்காக கேட்குறீங்க, என்ன பிரச்சனைக்காக கேட்குறீங்க, என்ன தேவை, அது கீழே வந்து தெளிவாக பதிவு போட்டுருங்க, சரிங்களா? போட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கும், சொல்கிற நம்மளுக்கும் தெளிவாக இருக்கும். இப்படி லைனாக one by one by one by வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்கிறதுக்கு தெளிவாக இருக்கும், நீங்கள் கேட்குறதுக்கும் தெளிவாக இருக்கும். ஹாய் பாய் இதெல்லாம் எதுவும் வேணாம், சரிங்களா? உள்ளே நீட்டாக வரீங்க, நீட்டாக உங்கள் பதிவுகளை நான் மேலே போஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்கள், அது மாதிரி பதிவுகளை போடுங்க நண்பர்களே. கரெக்டாக உங்களுக்கு பிரச்சனை பார்த்து சொல்லப்படும், சரிங்களா? ஓகே. அஸ்தாங்காய் மகாவீராய் தம்சநேத்ராய் மாலாதராய் நீலாம்பரதாய் சர்வபாபகனே சர்வபயாகனே சிவபுத்ராய் கருப்பாய கிருபாகராய சுவாகா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசிபீரண சுவாமி கமலகஸ்தாய ஜலாய நமக. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசிபீரண சுவாமி கமலகஸ்தாய ஜலாய நமக. ஓம் கிரும சித்தாங்காய் மகாவீராய் தம்சநேத்ராய் மாலாதராய் நீலாம்பரதாய் சர்வபாபகனே சர்வபயாகனே சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய சுவாகா.
ஓம் I'm cream Sri Masi Periyanna Swami கமண்டலகஸ்தாய ஜடாதராய நமஹ. ஓம் I'm cream Sri Masi Periyanna Swami கமண்டலகஸ்தாய ஜடாதராய ஸ்வாகா. ஓம் I'm cream Sri Masi Periyanna Swami கமண்டலகஸ்தாய ஜடாதராய நம ஸ்வாகா. ஓம் குரும சித்தாங்காய மகாவீராய தம்சினேத்ராய மாலாதராய நீலாம்பிரதாய சர்வபாபக்னே சர்வயாக்னே சிவபுத்திராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாகா. வரும் நண்பர்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? எவ்வளோ தூரம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கரெக்டாக கேளுங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. லைவுக்கு வரும் நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்து கொள்ளுங்கள் சேனலை, ஓகேங்களா? உங்கள் பெயர், உங்கள் தாயார் பெயர் தெளிவாக பதிவிடுங்கள் நண்பர்களே. என்ன எதுக்காக கேட்குறீங்க அது ஒரே மெசேஜில் போட்டுருங்க, எல்லாமே ஒரே மெசேஜில் போட்டுருங்க தயவு செஞ்சு, சரிங்களா? எல்லாம் தயவு செய்து ஒரே மெசேஜில் போடுங்க. பிரித்து பிரித்து போட்டுட்டு எனக்கு தொலை வைக்காதீங்க. அம்மா பேர் ஒரு பக்கம், உங்கள் பேர் ஒரு பக்கம், எதுக்காக கேட்குறீங்க அது ஒரு பக்கம், பிரித்து பிரித்து நீங்கள் போட்டிங்கன்னா என்னால் பதிவு சொல்ல முடியாது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஓகே, பதிவுகளை போடுங்க, நான் பார்க்க ரெடியாக இருக்கேன். நீங்கள் பதிவுகளை போடுங்க, சரியா? ஓம் கிருமசிதாங்காய் மகாவீராய் தம்ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம்பிரதாய் சர்வ பாபக்னி சர்வபயாக்னி சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய சுவாகா. ஓம் I'm cream Sri Masi Periyanna Swami கமலகஸ்தாய ஜடாதராய சுவாகா. ஓம் I'm cream Sri Masi Periyanna Swami கமலகஸ்தாய ஜடாதராய சுவாகா. ஓம் குருமசிதாங்காய் மகாவீராய் தம்ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம்பிரதாய் சர்வ பாபக்னி சர்வபயாக்னி சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய சுவாகா. ஓம் I'm cream Sri Masi Periyanna Swami கமலகஸ்தாய ஜடாதராய சுவாகா. ஓம் I'm cream Sri Masi Periyanna Swami கமண்டலகஸ்தாய ஜடாதராய சுவாகா. ஓம் குருமசிதாங்காய் மகாவீராய் தம்ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம்பிரதாய் சர்வபாபக்னே சர்வபயாக்னே சிவபுத்திராய கருப்பாய கிருபாகராய சுவாகா. அனைவருக்கும் ஸ்ரீ கொல்லிமலை ஸ்ரீ மாசி பெரியண்ண சுவாமி அருளும், மாசி பெரிய கருப்பண்ண சுவாமி அருளும், 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி அருளும், மாரநாட்டு கருப்பண்ண சுவாமி அருளும், பாண்டி முனீஸ்வரர் அருளும், அனைவருக்கும் வீரப்பூர் மகாமுனீஸ்வரர் அருளும் அனைவருக்கும் அனைத்து குடும்பத்திற்கும் கிடைத்து உங்கள் பிரச்சனைகள், உங்கள் இன்னல்கள், உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகுமாறு எல்லாம் வல்ல மாசி பெரியண்ண சுவாமி மனதார வேண்டிக் கொள்கிறேன் நண்பர்களே. வரும் நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துங்க, லைக் செய்துங்க, உங்கள் பதிவுகளை தெளிவாக போடுங்க, சரிங்களா? அவசரப்படாமல் பதிவுகளை தெளிவாக போடுங்க, உங்களை பார்த்து சொல்கிறேன் நண்பர்களே. சரிங்க நண்பர்களே, ஓகே.
வணக்கம் ஜீவிதா, வாங்க. வணக்கம் ஜீவிதா, வணக்கம். பதிவுகள் கேட்குற மாதிரி இருந்தால் பதிவுகள் போடுங்க. இல்லை இனிய மாலை வணக்கம் ஜீவிதா. ஓகே, இது எனக்கு வணக்கம் வணக்கம் கூட யாரும் சொல்ல வேணாம், சரிங்களா? பதிவுகள் கேட்க வரும் நண்பர்கள் உங்கள் பெயர், உங்கள் தாயார் பெயர் தெளிவாக பதிவிடுங்கள். சேனலை வந்து லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, சரிங்களா? பிரசன்னம் பார்க்க வரும் நண்பர்கள் சேனலை லைக் சப்ஸ்கிரைப் செய்துட்டு வாங்க, ஓகேங்களா? ஓம் பிரம்மசித்தாங்க மகாவீராயத்தம் ஸ்நேத்ராய் மாலதராய் நீலாம்பத சர்வபாபக்னி சர்வபாயக்னி சிவபுத்ராய கிருபாய கிருபாகராய சுவாகா. ஓம் ஐம் ஸ்ரீம் ஸ்ரீ அஸ்தாங்காய் மகாவீராய. குழுவில் உள்ள அனைவரும் வணக்கம். அஸ்தாங்காய் மகாவீராயத்தம் ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம்பிரதாய் சர்வபாபக்னி சர்வபாயக்னி சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய சுவாகா. ஓம் ஐம் க்ரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜலாதரன். ஓம் ஐம் க்ரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜலாதரன். ஓம் கிருமஸ்தாங்காய் மகாவீராயத்தம் ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம்பிரதாய் சர்வபாபக்னி சர்வபாயக்னி சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய சுவாகா. ஓகே, இப்போ யாரும் வரலையாட்டுக்கு லைவை முடிச்சுக்கலாமா? அப்போது நான் மீண்டும் ஈவினிங் வரட்டுங்களா? சிதாங்காய் மகாவீராயத்தம் ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம்பிரதாய் சர்வபாபக்னி சர்வபாயக்னி சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய சுவாகா.
சிதாங்காய் மகாவீராய் தம் ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம்பிரதாய சர்வபாபக்னே சர்வபயாக்னே சிவபுத்திராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாகா. ஓம் I'm cream Sri மாசிபிரின சுவாமி கமலகஸ்தாய ஜலாதராய நமः. ஓம் I'm cream Sri மாசிபிரின சுவாமி கமலகஸ்தாய ஜலாதராய நமः. ஓம் கிரும சிதாங்காய் மகாவீராய் தம் ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம்பிரதாய சர்வபாபக்னே சர்வபயாக்னே சிவபுத்திராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாகா. ஓம் I'm cream Sri மாசிபிரின சுவாமி கமலகஸ்தாய ஜலாதராய நமः. பிரசன்னம் பார்க்கும் நண்பர்கள் பதிவிடுங்கள். உங்கள் பெயர், உங்கள் தாயார் பெயர் பதிவிடுங்கள். சேனல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பதிவிடுங்கள் நண்பர்களே, சரிங்களா? லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் பெயர், உங்கள் தாயார் பெயர், எதுக்காக பிரசன்னம் பார்க்குறீங்க அதை நீட்டாக பதிவிடுங்க நண்பர்களே, சரியா? ஓம் க்ரூம் அசிதாங்காய் மகாவீராய் தம் ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம் பிரதேசர்வாக்னி சர்வாக்னி சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாகா. ஓம் I'm cream Sri மாசிபிரண சுவாமி கமண்டலகஸ்தாய ஜலாதராய ஸ்வாகா. ஓம் I'm cream Sri மாசிபிரண சுவாமி கமண்டலகஸ்தாய ஜலாதராய ஸ்வாகா. ஓம் I'm cream Sri மாசிபிரண சுவாமி கமண்டலகஸ்தாய ஜலாதராய ஸ்வாகா. ஓம் I'm cream Sri மாசிபிரண சுவாமி அஸ்தாங்காய் மகாவீராய் தம் ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம்பிரதாய சர்வாபகனி சர்வாக்னி சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாகா. பிரசன்னம் பார்க்கும் வரும் நண்பர்கள் உங்கள் பெயர், உங்கள் தாயார் பெயர் பதிவிடுங்கள், சரிங்களா? லைக் செஞ்சுக்கங்க, சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கங்க. உங்கள் பெயர், உங்கள் தாயார் பெயர் பதிவிடுங்கள். என்ன காரணத்திற்காக பிரசன்னம் பார்க்குறீங்க அதை பதிவிடுங்கள் நண்பர்களே, சரிங்களா? அஸ்தாங்காய் மகாவீராய் தம் ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம்பிரதாய சர்வாக்னி சர்வாக்னி சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாகா. வணக்கம் வணக்கம் சுமதிக்கா, வணக்கம் சுமதிக்கா. வாங்க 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 சுமதிமா, வாங்க வாங்க வாங்க. அனைவரும் நல்ல மணிவரும் நலம். நீங்கள் சாப்பிட்டீங்களா சுமதிக்கா? நீங்கள் நான் சாப்பிட்டீங்களா சுமதிமா? அஸ்தாங்காய் மகாவீராய் தம் ஸ்நேத்ராய் மாலாதராய் நீலாம்பிரதாய சர்வபாபக்னி சர்வாக்னி சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய. வணக்கம் வணக்கம் சுமதிமா. எப்போ லைவ் போட போகிறீங்க நீங்கள்? சாப்பிட்டேன் சுமதிமா. ஒரு ஃபோன் வந்திருந்தது, பட் அதுக்காக நான் போயிட்டேன், இடையில போயிட்டேன், கட்டாய போயிட்டேன். ஒரு ஃபோன் வந்துருந்துச்சு, அதுக்காக போயிட்டேன். என்னன்னு தெரில, நண்பர்களை யாரையும் காணோம்.
போயிட்டு ஒரு 6 மணி லைவுக்கு வரலாமான்னு பார்க்குறேன், யோசிக்கிறேன். ஒரு 6 மணிக்கு வரலாமா அப்படின்ட்டு. அதுக்குள்ளே 2-3 கிளைண்ட் பார்க்கணும். ஃபோன் பண்ணி பேசிட்டு அவங்கள்ட்ட ஒரு 6 மணிக்கு வந்தால் சரியாக இருக்கும். ஓம் குருமஸ்தாங்க. ஈவினிங் வந்துட்டு பவர் கட் ஆயிடுச்சு சுமதிமா, பவர் கட் ஆயிடுச்சு. சரியாக என்னால் பார்க்க முடியல பாவம். நிறைய பேர் பாவம் காத்திருந்துட்டு அப்படியே போயிட்டாங்க. அவங்களுக்காக தான் இப்போ வந்தேன் நான். ஓகே, இருந்தால் கேட்டுக்குவாங்க அப்படின்ட்டு. பட் யாரும் வரல. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பெருமசாமி கமலஹஸ்த. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பெருமசாமி கமலஹஸ்தாகிராம். ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பெருமசாமி கமலஹஸ்தாகிராம். ஓம் கிருமசிதாங்காய் மகாவீராய் தம் ஸ்நேத்ராய் மாலாதர நீலாம்பிரதாய சர்வாக்னீஸ்வரவாய அக்னீஸ்வரபுத்ராய கருப்பாய கிருபாகராய சுவாகா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பெருமசாமி கமலஹஸ்தாய ஜலாதராய சுவாகா. ஓம் கிருமசிதாங்காய் மகாவீராய் தம் ஸ்நேத்ராய் மாலாதராய நீலாம்பிரதாய சர்வாக்னீஸ்வரவாய அக்னீஸ்வரபுத்ராய கருப்பாய கிருபாகராய சுவாகா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பெருமசாமி கமலஹஸ்தாய ஜலாதராய சுவாகா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பெருமசாமி கமலஹஸ்தாய ஜலாதராய சுவாகா. மகாவீராய தம் ஸ்நேத்ராய் மாலாதராய நீலாம்பிரதாய சர்வாக்னீஸ்வரவாய அக்னீஸ்வரபுத்ராய கருப்பாய கிருபாகராய சுவாகா. வணக்கம் வணக்கம் சத்யா, வாங்க சத்யாம்மா வாங்க. நான் ஹாய் பாய்லாம் போட்டுட்ருக்கேன். பிரசன்ன பார்க்க வந்துட்டு ஹாய் பாய் போட்டுட்ருக்கீங்க. ம், ஏன் சத்யா? வணக்கம் சுகன்யா கனகராஜ்மா வாங்க. வணக்கம் வணக்கம் சுகன்யா கனகராஜ் வாங்க. சுமதியா சுகன்யா கனகராஜ் வாங்க. சத்யா லைக் 5 நன்றி நன்றி, லைக் 5 நன்றி சத்யா. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது அண்ணா உங்கள் உதவியால். ஏன் உதவியால் இல்லைம்மா, கருப்பசாமியோட உதவியால். சரிங்களா? ஓகேவா? நான் என்பது என்கிட்ட ஒன்றுமே கிடையாது, எல்லாம் ஐயாவோட உதவி. சரிங்களா? எல்லாம் ஐயாவோட உதவி. நான் என்பது ஒன்றுமில்லை, எல்லாம் அதான் சர்வமும் மாசி சகலமும் கருப்புன்னு ஆரம்பிச்சிருக்கோம் நாம. சரிங்களா?
கருப்பருக்கு நன்றி சொல்லுங்கள், சரிங்களா? எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுன்னா உங்கள் உதவியால் கல்யாணம், குழந்தை எல்லாம். ரொம்ப நன்றி. ரொம்ப இதுதான் நான் எனக்கு தேவைப்படுறது. காசு பணம் எல்லாம் போயிடும், காசு பணம்லாம் வரும் போகும் சத்யா. பட் இதுதான் நமக்கு தேவை. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. உங்கள் ஆசை இது சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இதை தான் நான் எதிர்பார்க்குறேன். ஓகேவாம்மா? ரொம்ப மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? ம். ஐயாவோட அருள் என்றைக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என்றைக்குமே கிடைக்கும் சத்யா, சரிங்களா? ம். Okay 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 okay. கேட்கலாமா பிரசன்னம்? மற்றவங்களுக்கும் கேட்கலாம். பட் அவங்க தாயார் பெயர் அவங்க பெயர் சொல்லி தெளிவாக கேளுங்க, சரிங்களா? உங்கள் தாயார் பேர் அவங்க பேர் சொல்லி தெளிவாக கேளுங்க. மற்றவங்க எல்லாத்துக்கும் கேட்கலாம், யார் வேணாலும் கேட்கலாம். நன்றி சத்யாமா, நன்றி. நான் தான் நன்றி சொல்லணும் உங்களுக்குலாம். அண்ணா எங்கள் வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பாக வரேன் சத்யா, கண்டிப்பாக வரேன். ஒரு நாள் கண்டிப்பாக வரேன். கொஞ்சம் இப்போ கொஞ்சம் நிறையா பிஸி இருக்கேன், பிஸியான வேலையாக இருக்கேன், நிறையா எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஃபாரின் வேலையெல்லாம் நிறையா வந்திருக்கு, சரிங்களா? நான் அப்போ வீட்டுக்கு வந்தேன்னா நான் தண்ணி கூட குடிக்க முடியாது. இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்தேன்னா விரதத்தில் இருக்கிறனால தண்ணி கூட சாப்பிட முடியாது. நான் இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீ டைமில் நான் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வரேன், சரிங்களா? ம். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு நான் கண்டிப்பாக வரேன் சத்யாமா, கவலைப்படாதீங்க, சரிங்களா? கண்டிப்பாக வரேம்மா, கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக வருவேன். என்ன போட்டிருக்கீங்க? சுகர் பிரசன்னம் மற்றும் கேட்கலாமா? கேட்கலாம். சரிங்க, நன்றி நன்றி சத்யாம்மா. வீட்டுக்கு கண்டிப்பாக வரேன் சத்யாம்மா. குழந்தையை கையால் தொட்டு தூக்கணும், அது என் ஆசை. கண்டிப்பாக கண்டிப்பாக நான் வரேம்மா, கண்டிப்பாக வரேன். சரி, கருப்பரோட குழந்தை நம்ம தொட்டு தூக்காமல் என்ன ஆக போகுது? கண்டிப்பாக நான் வரேன், கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வருகிறேன். மகிழ்ச்சியாக இருங்க, சரிங்களா? நல்லபடியாக லைஃப் போயிட்டுருக்கு, நல்லபடியாக போங்க, சரிங்களா? சிங்கப்பூர் போயிட்டீங்களா சத்யா? சிங்கப்பூர் போயாச்சா? சிங்கப்பூர் போயிட்டீங்களா சத்யா? Okay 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 ஓகேம்மா, ஓகேம்மா. சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? சண்டை சச்சரவுங்களாம் மறுபடியும் பழையபடியெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. விட்டு கொடுத்து போங்க, சந்தோஷமாக இருங்க. குழந்தை இருக்குது, நிம்மதியாக இருங்க, ஓகேங்களா?
மொபைல் வேறு ஒரு பக்கம் ஹீட் ஆகுது. எங்கப்பா. ஓகேம்மா, நான் வந்துட்டு முடிச்சுட்டு நான் ஒரு 6 மணி லைவுக்கு வரேன், சரிங்களா? எல்லாம் இருக்கட்டும், நான் முடிச்சுட்டு ஒரு 6 மணி லைவுக்கு வரேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் ஒரு 6 மணி லைவுக்கு கண்டிப்பாக வரேன். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் 6 மணி லைவ் கண்டிப்பாக. சத்யா, வணக்கம் சத்யா, பாய். முடிஞ்சால் ஈவினிங் வாங்க சத்யா. நான் 6 மணி லைவுக்கு வரேன். ஒரு மற்ற ஒரு 2-3 வேலை இருக்குது, அதை நான் பார்க்குறேன் நான். ஓகே, இந்த ஃப்ரீ டைமில் அந்த வேலை நம்ம பார்த்து முடிச்சுக்கலாம். ஓகேம்மா, ஓகே, பாய். அனைவருக்கும் பாய், அனைவருக்கும் வணக்கம். ஏன் ஈவினிங் வாங்க, நான் போஸ்ட் போட்டுறேன். ஒரு 6 மணிக்கு எல்லாத்துக்கும் வந்துடுறேன். நன்றிம்மா, நன்றி. ஒரு 6 மணிக்கு கரெக்டாக நான் ஆஜராயிடுறேன். எல்லாம் 6 மணிக்கு வந்துடுங்க. 6 to 8 9 மணி ஒரு கணக்கு பார்க்கலாம். ஒரு 3 மணி நேரம் ஒரு பிரசன்னம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு மேலே மறுபடியும் 10:30 மணிக்கு மேலே மறுபடியும் ஆரம்பிச்சிடலாம் நைட் நம்ம எப்பவும் போல், சரிங்களா? அனைவருக்கும் வணக்கம், மகிழ்ச்சி, நன்றி.